கர்ஜனை புரியக்கூடிய சிங்கங்க. சூரியனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. நல்ல குணவான்கள். பெரும்பாலுமே ஒரு கோபக்காரங்களா, ஆக்ரோஷம் நிறைஞ்சவங்களா மற்றவங்களுடைய பார்வைக்கு தெரியலாம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. தான் ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அதில் உறுதியாக இருப்பாங்க. நாலு பேர் மத்தியில் ஒரு நூறு பேர் இருந்தாலுமே தான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வெளிப்படையாக யாருக்கும் பயப்படாமல் சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் பிடிவாதம் கொஞ்சம் அதிகம்தான். அந்த விஷயம் நிறைவேற வரைக்குமே உறுதியாக நிற்பாங்க. மற்றவங்க பார்வைக்கு வேணா அவங்க கொஞ்சம் பிடிவாதக்காரங்க, திமிர் பிடிச்சவங்க மாதிரி தெரியலாம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. நாலு வார்த்தை அன்பா பேசினாவே போதும், ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உருகிடுவாங்கன்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். எல்லோரையும் சந்தமாக சந்தோஷமாக வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. முக தற்சாயனம் காட்டுறது, மற்றவங்க மேலே ஒரு அன்பு காட்டுறது, சாஸ்திர சம்பிரதாயங்களை மதித்து நடக்கிறது, எப்போதும் கொஞ்சம் எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கும். பல லட்சியங்களை மனசுக்குள்ளே வகுத்து வச்சிருப்பாங்க. ஒரு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவங்க. இவங்க எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே மற்றவங்களா இருந்தால் ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அது அப்போதைக்கு எந்த செயல்பாடு தரணுங்கிறது மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆனால் இந்த இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அது எதிர்காலத்துக்கு எப்படிப்பட்ட பலனை தருங்கிறத யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நல்ல ஆலோசனை இவங்க சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பல நண்பர்கள் இருப்பாங்க. எப்போதும் கம்பீரமாக இந்த காட்டு சிங்கம் மாதிரி வளரக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யார் கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் ஒன்று போனால் ஒன்றுன்னு உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து பல பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில், பொருளாதார நிலையில், உடல்நிலையிலும் பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கிரக அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே கந்திஷ்டு பாதிப்புங்கிறது ஒரு சில நேரம் உங்களுக்கு பல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படி கந்திஷ்ட பாதிப்பு நிற்கக்கூடிய விஷயத்தையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் கந்திஷ்டி பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் முதல் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, முதலாவதாக உங்களுக்கு இந்த காலகட்டம் காரிய தடங்கிறது எதுலையுமே இல்லை. பாகிஸ்தானத்தில் ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதால மற்றவங்களால முடியாத காரியத்தை கூட தைரியமாக நீங்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிச்சு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அஷ்டம சனி முடிகிற வரைக்குமே கொஞ்சம் திருமண முயற்சி மட்டும் இந்த நேரம் தவிர்த்துக்குங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் நிறைய இருக்குதான் செய்யும். விட்டு கொடுத்து போனாவே போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பழைய விஷயங்களை பற்றி விவாதம் செய்யறது, முடிஞ்சு போன உறவினர் பகை எல்லாமே இந்த நேரம் நீங்கள் பேசிக்கிறது, அது எல்லாமே வேண்டாம். அது சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் ஒரு அந்யோன்யத்தை பாதிச்சிடும். அதனால இந்த விஷயத்தை எல்லாமே தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எது எடுத்தாலுமே சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த நேரம் சாதகமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான். ஏன்னா நீங்கள் எந்த செயல்பாடு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும். அதனால பொறுமையாகவே இருங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். இழந்த புகழ், அந்தஸ்து எல்லாமே மீண்டு வரக்கூடிய வாரம் தான். தடைப்பட்ட பல முயற்சி இந்த நேரம் நீங்கள் முயற்சி கொடுக்கறது மூலமாக சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் மற்றவங்க பேச்சுக்கு இல்லாமல் இடமே இல்லை. உங்கள் திறமைக்கும் தகுதிக்கும் தகுந்த மாதிரி தான் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டு.
இடப்பெயர்ச்சி இந்த நேரம் இருக்குங்க. ஒரு சிலர் தொழில் ரீதியாக கொஞ்சம் உத்தியோக ரீதியாக அடிக்கடி அலைச்சல் மிகுந்த பயணம் மேற்கொண்டுட்டே இருக்கிறதால கொஞ்சம் இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்கலாம். பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நீங்கள் சந்தித்த பல மன போராட்டம் நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரங்களாக அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எடுத்தெடுப்புல வெற்றி கிடைக்காது. ஆரம்பத்தில் இழுபறியாக இருந்தால் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளாகவே குழந்தை பாக்கியத்துக்காக தவிக்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி செயற்கை முறை கருத்தரிப்பு கூட நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. மேலுமே ஒரு குழந்தை பாக்கியத்தில் தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னா மனதார நீங்கள் கற்பரட்சாம்பிகை கோவிலுக்கு நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பி அந்த கோவிலில் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வயசானவங்களா இருந்தால், சிம்மராசி அன்பர்கள் வயசானவங்களா இருந்தால் இந்த அரசோட நலத்திட்ட உதவி, இந்த பென்ஷன் மாதிரியான விஷயத்து எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான முயற்சி இந்த வார காலத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி ஒரு சில வேலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டாகணும். மற்றவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. தொழில் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப முக்கியமாக மற்றவங்க பிரச்சனையை நீங்களே இழுத்து போட்டுக்காதீங்க. தேவையில்லாத வீண் அவமானம் பிரச்சனை எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களை யாராவது இந்த நேரம் வம்புக்கு இழுத்தாலும் சரி, கொஞ்சம் சண்டையை தூண்டினாலும் சரி, அது எல்லாமே நீங்கள் ஒதுக்கி இருக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச வரைக்குமே மூன்றாம் நபருடைய தலையீட்டு நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் அனுமதிக்கக்கூடாது. நீங்களுமே மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்துட்டாலே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை, கொஞ்சம் எதிரி தொல்லை, கண்ணுக்கு தெரியாத போல எதிர்மறை சக்தி எல்லாமே இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அது எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி உக்கிர தெய்வ வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் தொல்லை கூட இந்த உக்கிர தெய்வங்கள் வழிபாடு செய்யறதால ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அம்மன் வழிபாடு, பிரத்திங்கரா தேவி வழிபாடு, பைரவர் வழிபாடு இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக சூரியனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து ஞாயிறு திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போய் நீங்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வரதால நிச்சயம் நல்ல மாற்றம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கண் திருஷ்டி பாதிப்பு, கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வாழ்க்கையில ஒன்று போனால் ஒன்றுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியாக இருக்க முடியாது, நல்லா சாப்பிட முடியாது, சாப்பிட்டா ஒரு நல்ல தூக்கம் இருக்காது, ஒரு கெட்ட கனவு வர்றது, ஏதாவது ஒரு எதிர்மறை சிந்தனை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்கள் இருந்தாலே கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குது ஒரு வகையில் காரணமாக இருக்கலாம்னு சொல்லலாங்க. திஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அந்தி சாயிர நேரம் தாங்க சிறப்பான விஷயம். திஷ்டி கழிக்கிறவங்க திஷ்டி சுற்றி கொள்றவங்களோட வயசுல மூத்தவங்களா இருக்கணும். திஷ்டி கழிக்கிற நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சாயங்காலம் நேரத்தில் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. தனியாகவோ கூட்டமாகவோ நீங்கள் எப்படி வேணாலும் திஷ்டி கழிச்சுக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்கிறவங்கள பாதி பேர் ஒருத்தருக்கும் மீதி பேர் இன்னொருத்தருக்கும் மாற்றி மாற்றி திஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கிற அத்தனை பேர்த்துக்கும் கூட ஒரே நபராக திஷ்டி கழிக்கிறது நல்லது தான். தெரு மண்ணை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு, மிளகு, இந்த வட மிளகாய் மாதிரியான விஷயத்தை நீங்கள் சுற்றி வே எரியக்கூடிய விறகு அடுப்பில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் உண்டு. திஷ்டி கழிஞ்சு தான் நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வாசல்ல வீட்டுக்கு வரக்கூடியவங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க விடணும். பூக்களுக்கு இந்த திஷ்டி கிரகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லலாம். வீட்டுக்கு வரக்கூடியவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் பார்வைங்கிறது குடும்பத்து மேலே ஒரு பொறாம பார்வை பார்க்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அது எல்லாமே நம்மளால கண்டறிய முடியாது. அதனால வரக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே இந்த சீரகம் கருப்பட்டி கலந்த பானகத்தை நீங்கள் அவங்களுக்கு தயாரித்து தரது ஒரு நல்ல பலனை தருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த விஷயங்கள் எல்லாமே வேண்டாம், ரொம்ப ரொம்ப முக்கியமாக வாழை மரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வந்தாலே போதும். ஏன்னா இந்த வாழைக்கன்று ஒவ்வொரு நொடியும் துளிர் விடக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதனால திருஷ்டி பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அலங்கார செடி ஏதோ ஒன்று வச்சு வளர்க்குறத விட நீங்கள் வாழை மரத்தை வாழைக்கன்று வச்சு வளர்க்குறதால ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்பக்கூடிய ஒரு விஷயமா அமையும். இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் பலம் அடைஞ்சிருக்கிறார். மூன்று கூறிய சுக்கிரன் எட்டுல இருக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி மறைஞ்ச புதன் நல்ல பலனை தருவாங்க. பொதுவா பெரும்பாலுமே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல மறைந்த புதனால நிறைந்த தன லாபம்னு சொல்லுவாங்க. அதனால புதன் பகவான் மறைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான நேரம் தான். தன லாபம் கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முயற்சி கொடுத்தீங்கன்னா எதிர்பாராத நன்மை நடக்கும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. சில காரியங்கள் தாமதமானாலும் கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா முடிவுல வெற்றி தரும்னு சொல்லலாம். எந்த காரியத்திலுமே இது வரைக்கும் இருந்த தடை இல்லாம விலகி வெளிச்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க கூட எதிர்பார்க்கக்கூடிய கௌரவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும். அதே மாதிரி கவனமா இருக்கணும்னா அஷ்டமஸ்தானத்துல ராகு உள்பட சில கிரகம் இருக்கிறதால குடும்பஸ்தானத்துல கேது அமர்ந்து இருக்கிறது, சனியோட நேரடி பார்வை உங்க ராசியில விழுறது அவ்வளவுதான் நல்லதா இல்லை. சாணேர்னா முனசறுக்க இருக்கக்கூடிய ஒரு கதை தான். குடும்ப வாழ்க்கையிலுமே ஏற்கனவே சின்ன சின்ன பாதிப்பு நீங்கள் ஏற்கனவே சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத போகிறது, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதுக்கு எதிர்மறை கருத்தை வைக்கிறது, இந்த மாதிரி தான் குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இனி ஒவ்வொரு அடியும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஆறுதலான நான்கு வார்த்தை மனசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிறத போதும். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் தான். உற்சாகமாக செயல்படுங்க. இந்த நேரம் ஒரு சோம்பலை விட்டுட்டு ஒரு சுறுசுறுப்பாக உற்சாகமாக செயல்பட்டாவே போதும். பாதையில் நின்று பல விஷயம் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். எதையுமே திட்டமிட்டு உங்களால் செய்ய முடியாததான், ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருப்பீங்க. ஏன்னா பன்னிரெண்டுல செவ்வாய் நீச்சடைகிறதால திட்டம் போட்ட மாதிரி உங்களால் எதையும் செய்ய முடியாது. ஒரு குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அனுபவசாலிகளுடைய ஆலோசனை கேட்டுக்க இந்த நேரம் நல்லது. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவாக வேணாலும் இருக்கலாம், குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமுமே தூங்கி எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் பயபக்தியோட செய்யறது, குலதெய்வ வழிபாட்டை இந்த பௌர்ணமி இந்த அமாவாசை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது, இழுப்பெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால குடும்பம் தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நெருக்கடி இல்லை.
நல்ல மாற்றம் தான். மனசு தளர விடாமல் செயல்பட்டாவே போதும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. கடன் எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. இழுபறியாக இருந்துட்டு அந்த பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக முடிவுக்கு வரும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் புதன் சாதகமாக இருக்கிறதால தடப்பட்ட வருமானம் சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும், ஒரு கடன் பெறணும்னு நினச்சிங்கனாலும் இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவி வங்கி மூலியமாகவே கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதால இந்த நேரம் நெருக்கடி இல்லாமல் இல்லை. நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் சாதகமான பலன் தான். அதுலேயுமே இந்த அரசு வழியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். சனி பகவானால் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். குழந்தைகள் வழியில ஏற்பட்டிருந்த மன பாரம் குறையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.